ஏங்க நான் யார் தெரியுமா?
என்ன வர வர என்ன கெண்டாலும் எத்தா இருக்கு? என்ன யாரு நீங்க?
நான் யார் தெரியுமாங்க?
யாரு?
நான் தான் வள்ளியோட தோழிங்க.
ஐயோ தெரியுது.
என் பேர் என் பேர் இருளைன்னு சொல்லுவாங்க.
அட இருள, உன் பேர் என்னம்மா?
என் பேர் இருளை.
அட இருள, இருள, ஏ இருள, உன் பேர் என்னம்மா?
அட என் பேர் அட அட என் பேர் இருளை. இப்படி இப்படி சொல்லிங்கன்னா கிள்ளின்னு மாத்தி வச்சுட்டாங்க. நாங்கெல்லாம் காட்டுக்கு போக போறோமுங்க.
ஐயோ கிள்ளுனதுக்கு அப்புறம் தான் இப்படி வளர்ந்துருக்கா?
காட்டுக்கு போறோமுங்க.
என்ன காட்டிக்கு
காட்டிக்கு இல்லைங்க, நாங்கெல்லாம் காட்டுக்கு போக போறோமுங்க.
எதுக்கு? ஏன் நல்லா தானே இருக்கிய?
காவல் பார்க்கறதுக்கு.
நல்லா இருக்கும்போது எதுக்கு காட்டு போறியா?
நல்லா இருக்கும் போது தான் காட்டுக்கு போகலாம்.
விறகு ஒடிக்கவா?
ஆ அட ஏங்க காட்டுக்கு காவல் பார்க்க போறோமுங்க.
அப்படியா?
என்ன காவல் தெரியுமாங்க?
என்ன காவல்?
திணை காவலுங்க.
தினைக்கும் காவல் பார்த்தா தான் நம்மளுக்கு.
திணை காவல்.
சரி சரி
ஆமாங்க, நான் ஒருத்தரை காதல் பண்றேன். யாரது?
தெரியுது இந்த பளபளப்பு.
என்னம்மா சொ என்னம்மா சொல்ற?
தெரிஞ்சிருச்சா? காதல் பண்றேன்.
யாருமா அந்த ஒருத்தவர்?
ஒருவர்.
ஏய் என்னடா கேட்கிற?
என்னங்க தப்பா பேசுறீங்க?
அந்த பிள்ளைக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னா அப்புறம் நாடா நின்று போயிடும்.
ஐயோ ஏங்க நான் அப்படியா?
அந்த ஒருவருங்கிறத மரியாதையா சொல்றேன்.
இங்க யாரு அவரோட மரியாதையா சொல்ற அப்படி.
நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆ நீ வா, நீ அவன் வேங்கிற
கேட்கும் போது எப்படி தெரியுது? ஆமாங்க, நான் ஒருத்தர் எப்படி தெரியுமா காதல் பண்றேன்?
எப்படி?
எப்படி தெரியுமா? நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்கல ஏன் உசுர.
ஓஹோ
உன்னை பார்க்காம கண்ணு ரெண்டும் தூங்காது, நீ பேசாட்டி என் மனசு தாங்காது. ஹோய் நீலக்குயிலே நீலக்குயிலே
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்கலைய மூச்சுடு
பார்க்காம
கண்ணுறந்து தூங்காது
பேசாட்டி
என் மனசு தாங்காது.
நீலக்குயிலே
நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்கலைய மூச்சுடு.
மார்கழி மாசத்து பூவு இனி மாலையாகுமா, அதுவும் தோளில் ஏறுமா? ஒரு மங்கள புன்னகை பொங்கிட உனக்கு குங்குமம் நான் இடுவேன், ஊர் பார்க்க ஊர்வலம் தான் இடுவேன். அத்தி மரம் பூத்திருச்சி தித்திக்கு கையில் முத்தத்தரம் கட்டிக்கமா பக்கத்தரம் இனி அமுத மலருது முகமொழியும் போல். கொய் கொய் கொய்.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்கலைய உன்னை பார்க்காம கண்ணு ரெண்டு தூங்காது, சாந்தி பேசாட்டி என் மனசு தாங்காது.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன சொல்லி போடு தாங்க ஏன் ஆயிரம் ஆசை இதயம் அதில் ஆசை பிறந்தது, அதுவரை அடங்கி கிடந்தது.
ஆஹா ஓஹோ
ஒரு வாலிப சோலையில் வாசலை தேடி தேடி திரிந்தது, அது உனை பாடி பறந்தது. கையில் உள்ள வெட்கத்திலும் வெட்டிக்கவா பத்து தரம் கட்டழகா கட்டிக்கவா முத்து தரம் சந்தோஷ ஊஞ்சலில் சங்கீதம் மலரும் கோய் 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 கோய்.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன ஒரு சொல்லி போடு,
ஏன் உசுர உன்னை பார்க்காம
கண்ணு ரெண்டு தூங்காது,
பேசாட்டி
என் மனசு தாங்காது.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்கல ஏன் உசுர.
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன ஊர சொல்லி போடு தாங்களைய உசுறு.
அப்படி காதல் பண்றேங்க. அழகி நாளைக்கு ரொம்ப நன்றி முத்துராசு, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஏங்க அழகி நாளைக்கு பேரழகிட்டு ஒருத்தி சொல்லிட்டு வந்திருக்கா, வரட்டும் அவளா நானான்னு
ஆ இருமா
ஏய் சாந்தி,
பாத்துருவோம். என்னங்க
இந்தாரு
என்ன சொல்ற?
அழகி
அழகு.
இந்தாம்மா இந்தாரு ஏமாத்தலையே.
ஏமாத்திர உண்மையிலேதான் வருவா பாருங்க, பயங்கரமா வருவா.
ஏன் சாந்தி?
என்னம்மா நீனே சூப்பர் பிகரா இருக்க,
ம் ஏன் சாந்தி
அவ செம்ம பிகரா வருவா.
சப்ப பிறகா வரும்.
உன்னை விடவா அழகு?
அவ வருவா அவ வருவா, அவளை விடுங்க. அடியே வாடி வெளியில.
சாந்தி
ஆமா அதுதான் லாய்க்கு சாந்திலா யாரு அதுதான் அந்த பிள்ளைதான் ஒத்துக்க மாட்டேங்குதே.
உன்னை விடவா?
அதுதான் அதுக்கான ஒரு ஆள் தனியா அது தயார் பண்ணிருக்கு. தண்ணி கோட எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனேன், தண்ணி கோட எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனேன், தண்ணி கோட எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனேன். போனே தண்ணி கோட எடுத்து தண்ணி கோட எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனேன், தண்ணி கோட எடுத்து தண்ணி கோட எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனேன், தண்ணி கோட எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனேன். ஓஹோ தண்ணி கோட எடுத்து தங்க போனே மல்லியப்ப வச்சுக்கிட்டு மத்தாரத்தை பக்க போனேன் மல்லியப்ப வச்சுக்கிட்டு மத்தாரத்தை பக்க போனேன் மனசு வேற வந்தது. கணவரம் வச்சுக்கிட்டு கணவரம் வச்சுக்கிட்டு கணவரத்தை பக்க போனேன்.
கருமத்துல
என்ன ஒரே ஆடுற இன்னைக்கு பார்த்தா ஓ நாடகம் பயங்கரமா வாசிக்கிற.
ஐயோ
பொம்பளை ஆசையை வெறுத்து போயிருமே.
ஏ அவன் எப்போதுமே தொழிலை குறைக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் என்னமோ ஆட்டமெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குது.
இன்னைக்கு ரொம்ப ஓவரா பண்ற.
நாளைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தண்ணியை போட்டு ஆடுறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நீ ரிப்பேர்னு வேறு பேர் வேற வச்சிருக்க.
ஏண்டி இடுவட்ட முண்டை, நீ என்னடி காலால வேலிக்கிற தூராடி?
என்னம்மா வேலைக்கிற தூரம் இருந்தா விட மாட்டேங்கிற, பைக் எடுத்துட்டு பின்னாலே வர.
அண்ணன் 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 முருகேசன் காலையில சொல்லுவாரு, மோகன்தாஸ் கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்ததும் போதும் நல்லா தண்ணியை போட்டு வாசிக்கிறாப்பிய. ஏய் என்ன என்ன வேற ஒன்றும் இல்ல.
என்னடி கெந்தா புதுசா தெரியுது?
ஏய் இங்க வா. அவன் சுதி சேர்க்கிறாள், சும்மா இல்ல, சாதா இல்ல, பெரிய ஞானத்தை. யாரு?
இப்படி அடிச்சுட்டானே அந்த திசையை கிழிச்சு விட்டாங்க.
ஏய் இங்க வாடிங்க.
என்னம்மா
ஆமா, இது வேற, இது வேற கருத்தா மாதிரி இருக்கு.
அவர்கிட்ட மட்டும் போற. இங்க வாடிங்க. இது என்னடி இது இப்படியா இருக்கிறது?
இவ்வளவு லூசாவா இருக்கிறது?
எவ்வளவு ஜம்முன்னு இருக்குன்னு சேலை இது வந்து பண்ண முடியுமா?
சரி சரி சாந்தி வாமா. இவங்கெல்லாம் இந்த சுதியை சேர்க்கிற நம்பர் அடி வேற சுதி சேர்ப்போம்.
வீட்டுக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை, என் பொண்ணா பிறக்கிறதே தவறுதான்.
யாருமா? ஏய் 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 இந்தாரு, அப்படி சொல்லாத. பெண் பிறவிதான் பெரிய பிறவி.
யார் சொன்ன?
ஆமா, மாதராய் பிறப்பதற்கு மா தவங்கள் செஞ்சிருக்கணும்.
எங்க மாதவன் செய்யற, மாதவன் தான் செய்யற.
இந்தாரு, பெண்ணாய் பிறப்பதற்கு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
என்னடி சொல்ற?
என்னம்மா மாதவன் செய்யணுமா
மாதராய் பிறப்பதற்கு மானிட குடிக்கணும்.
நல்ல வேலை ஆறு என் என் தம்பி என்னமோ சீக்கு வந்த கோழி மாதிரியே நடக்கிறான், என்னன்னு தெரியல.
வீட்டுக்கார மாமா? சரி, என்ன பொம்பளை வாழ்க்கை, எல்லாரும் கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
ஏய் அப்படி சொல்லாத. என்னடி சொல்ற?
ஈபியில வேலாக்கணும் கல்யாணம் பண்ணு, ஈபியில வேலாக்கணும் கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம்.
அப்புறம் என்ன? ஓ, ஒன்னாம் தேதினா வந்துடு,
ஆஹ் ஒன்னாம் தேதி அக்கௌண்ட்ல கிரிச்சு கிரிச்சுன்னு சம்பளம் ஏறிடும்.
ஏறிடு.
போஸ்ட் மரம் ஏறியா நம்மளை காப்பாத்திடுவாங்க.
அவன் அங்க ஏறானோ இல்லையோ?
அந்த ஆமா அந்த முதலை நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
சரி,
எந்திரிச்சு போஸ்ட் மரத்துல ஏறுற ஏவத்துல எண்ணெயை மறுக்கடிக்கு ஏற ஆரம்பிச்சேன்.
அப்புறம் என்ன? உனக்கு நல்ல சௌரியம் தானே?
முன்னால வர்ற பீஸ பின்னாலையும் பின்னால வர்ற விஷயம் முன்னாலையும் மாத்தி மாத்தி போட்டேன்.
ஏ ஏ இரு.
நீ இவ்வளவு பேசுறீல்ல, நீ பொம்பளை தானே, ஒரு நாளைக்கு அவன் மாத்தி செய்யறான்னு நீ மாத்தி செய்ய வேண்டியதாண்டி.
அம்மா அம்மா அந்த நேரம் நான் அசந்து தூங்கிடுவேன். சரி அதுதான் போனா போன ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணி.
ஓஹோ, குளு குளுன்னு இருக்குமே.
சரி ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா அந்த வெயில் காலத்துக்கு வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும்.
ஓ
அந்த முதலில் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
சரி.
எந்திரிச்சு கப்பு கோல் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் ஐஸ் நல்லா ஆடுறேன்.
ஆ பாம் பாம்.
சரி அதுதான் போனா போதுன்னு நம்ம வெளியே நாடக அமைப்பாளர் முருகேசனை கல்யாணம் பண்ணி.
ஆ ஆ முருகேசன் என்ன கல்யாணம் பண்ணி
சரி இவரை கல்யாணம் பண்ணா எப்படியாவது நமக்கு எப்படியாவது சம்பாதிச்சாது சரக்கு சரக்கு வித்தா நம்மளை காப்பாத்திடுவேன் அப்படின்னு.
சரி நம்ம குடும்பத்தை காப்பாத்திடுவாரு. எது?
சரக்கு வித்தா நம்மளை காப்பாத்திடுவேன்.
ஓஹோ,
இந்த ஆள் நல்லா தூங்குறேன். பன்னெண்டு மணி ஆக ஒரு நாள்ல பழுச்சுன்னு கிளம்பி ஓடிடுறேன். பாட்டில் திருவேன் பிராந்தி கட்டிக்கு.
எது? ஏய் என்ன சொல்ற?
ஆமாங்க, அப்படி ஆள் இல்லை அந்த கடையில வியாபாரம்.
அவர் அப்படி ஆள் இல்லையாம்ல வியாபாரம்.
சரி அதுதான் போனா போகணும்னு இந்த மைக்செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணு.
அப்புறம் என்ன?
மைக்செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்ல காசு அப்படின்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்த நல்ல வசதியானதுன்னு முந்தா நாள் ரெண்டு பேரும் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
சும்மா இல்ல, நல்ல வசதி வாய்ப்பா. எங்க?
முதல் இரவு ரூமுக்கு போனவனா பாரு, இவருக்கு மைக்கில் பேசுற ஞாபகம் வந்திருக்கும் போல மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டார்.
சரி. ஓ, இந்த மேடையில மாதிரி.
ஆஹ் இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் முதலிரவு நடைபெறும், அனைவரும் திரளாக வந்து கண்டு கழிக்கவும்.
எது எது எது
என்ன கோயில் கும்பாபிஷேகமான கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க.
எதுல
ஆடாத்து வந்த மாதிரி முதல் இரவு பார்க்க ஐயோ பத்து பேர் ஓட்ட கழிச்சுட்டேன், பதினஞ்சு பேர் கிடுக பிச்சுட்டேன், மூணு பேர் ஜன்னலை பேத்துட்டேன், ரெண்டு பேரும் சிவத்துல ஓட்ட ஓடிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க இருந்ததானோ? ஐயா,
நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு, இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கிழிச்சிருப்பாங்க, பாவாடையும் கிழிச்சிருப்பாங்க.
கரண்ட் போனா என்ன, கரண்ட் இருந்தா என்ன, எல்லாம் ஒரே இருட்டா தானே இருக்கு.
சரி சரி அது ஏன் போனா போதுன்னு ஒரு கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணு. கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணா அந்த ஆள் எப்படியாவது பூசியா நம்மளை காப்பாத்திடுவேன் அப்படின்னு.
ஓ, ஓட்டை அடைச்சுனாச்சு,
அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
இல்லாத ஓட்டையெல்லாம் அடைக்கிறேன்.
ஏதாவது ஏதாவது உடம்புல ஓட்ட தெரிஞ்சா பழுத்தின்னு அடைச்சிட்டு அவன் பாட்டில் படுத்துக்கிறேன். சரி அதுதான் போனா போதுன்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு. நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, காரிலே ஓலாம், ஏசியிலே போந்துட்டு படுக்கலாம்.
ஆகாதாகாதா.
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா புள்ளையே இல்லை.
என்னடி சொல்ற?
ஓயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுருனா உனக்கும்
ஏய் நெசமாவா?
வேகமா வந்து பாய் வைக்கிறாங்க. பாப்பா வா, அரசியல்வாதினா பறந்து வராங்க. பதினோராவது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
அப்புறம் என்ன
அதுல அதுல ஆன மாசம்தான் இது.
ஏ அப்பா இத்தா தண்டி.
எட்டே முக்கா மூணு நாள்
அது சரி.
ஏப்பா அது?
பதினோராவது வருஷம் மாசம் ஆயிட்டேன். மாசம் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆமா
அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சேர்றது பெரிய சந்தோஷம்.
ஆமா ஆமா
சந்தோஷத்துல சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மேடை இருந்தேன்.
ஆமா.
என்னங்க என்னங்க நீங்க அப்பா அப்படின்னு போய் அரசியல் வேட்டை சொன்னேன்.
சரி, என்னடி சொன்னார் அப்படி?
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன். இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதி.
சரி.
ஏப்பா இரு
மாசம்
எதுல வேணாலும் ஏமாறுவாங்க. இந்த இது ரெண்டு விஷயத்துல மட்டும் அவங்க ஏமாற மாட்டாங்க.
எந்த விஷயத்துல?
பணத்து விஷயத்திலையும் சரி, இந்த மாதிரி குடும்ப விஷயத்திலையும் சரி, எங்கே வேணாலும் போவாங்க வருவாங்க.
சரி,
ஆனா எங்கே எப்ப போனோம் எப்ப வந்தோம்னு கரெக்டா ஞாபகம் வச்சிருப்பாங்க. நீ அவருக்கு தெரியாதா? நீ எங்கேயோ ஏறி வந்து போய்கிட்டு
அப்ப என்ன வந்து அவசரம்
அவரை ஏமாத்த பார்க்கலாம் பாக்குறியா?
ஆனா நான் வந்துட்டேன். என் தோழி பெண் வந்தாதான் இங்க சிறப்பு உண்டாகும்.
அடியே நல்லா இருக்கியா?
அடியே மகிழே உனக்காகத்தான் பிறந்தே, அழகா நானும் உலகத்தையே மறந்தே,
அப்படியா? என்னடி சொல்ற?
ஓகே, அங்க அம்மா வர்றா பாரு.
தெரிப்பு தவணி அதத்தான கொள்ளுது.
அம்மா நிக்கிறாங்க.
அம்மா கூப்பிட்டோமா?
ஆமா, ஏன்னா இன்னும் ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க.
ஆமா அம்மா.
வள்ளியம்மா
என்ன கடகடவா அந்த அந்த
என்னடா அம்மா தலை இப்படி கால் தாங்கி வருது?
ஏண்டி என்னை போட்டு படுத்துறீங்க? அப்பா என்ன சொன்னாரு?
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருப்பா, மங்கள
அப்பாவும் நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அம்மாட்ட போயிருக்கார்.
கிண்டல் பண்ணாதீங்கடி. அம்மா நம்மளாம் காவலுக்கு போயிருக்கிற விஷயத்த அப்பா அப்பா அம்மாட்ட சொல்ல போயிருக்காரு.
அம்மா கிட்டயா?
ஆமாமா,
நம்மளாம் காவலுக்கு போறோம். எங்க போறோம்? எந்த காலுக்கு காவலுக்கு போறோம்?
நம்ம எல்லாரும் இந்த காட்டுக்கு குறிஞ்சி காட்டுக்கு போறோம். குறிஞ்சி காட்டுக்கு போறோமா இல்ல வெளியே காடு இருக்கு அதுக்கு போயிடுவோம்.
ஏமா இங்க வாயேம்மா, இங்கிட்டு வா சாமி, இங்கிட்டு வா சாமி, இங்க வாமா.
என்னம்மா
உனக்கு யாரும் அந்த டைலர்? இங்கிட்டு வாடி. யாருடி டைலரு?
எங்க ஊர்ல இருக்காரு சிட்டிமன் டெய்லர்.
ஏன் நில்ல முதல்ல. இங்க வா, பக்கத்துல வா, இங்க வா, கேக்குமா, அங்க நின்று பேசுறேன். இதெல்லாம் சரித்தேன். இது என்ன ஓட்டையை முன்னாடி வச்சிருக்கிற?
ஓகே, முன்னாடியே வைப்பாங்க, பின்னாடி வைப்பாங்க, ஒரு பக்கம்.
ஏய், ஒரு பக்கமா வைக்கிறது இல்லையா? இரு, பாவாடை வச்சாங்கன்னா மேல பட்டி வச்ச மாதிரி அடிப்பாங்க. இது என்னடி இங்கன முட்டு கொசுவா இங்கன முட்டு அந்த பா அம்மா ஒரு சுத்து.
அம்மா மாடல் இப்படி சுத்துறது மாடலு.
ஏய், அந்த அந்த இங்க கிழிஞ்ச மாதிரி இருக்கிற திருப்பி விடுறி.
பாப்பா சாந்தி.
இதா இந்த பாவாடைக்கு இந்த பாவாடை, இது லோக்கல் பாவாடை,
ஆனா தச்சிருக்கிற டைலரை பார்த்தோம்னு வச்சுக்க, நான் பாராட்டு வேண்டி.
இது மெயின். சும்மா இல்ல.
சரி, எல்லாம் சேராம சேர்ந்துருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
சரிம்மா. ஆமா,
கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடுங்கிற ஆசை இருக்கு. நான் பாடுவேனா, நீங்களா ஆடுவீங்களா?
ஆ சரி போடுங்க.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
கோழி மணவாளி காதலின் பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. வண்ண வண்ண தோளும் வாசலில் மேலும் தாலி கட்டு மேடை தங்கமணி மேடை,
தங்கமணி வேற ஊர் மணிக்கார்.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
பனிமலர்கள் வாசம் மஞ்சளையில் வீச தனிமையில் என் நேச தழுவ வரும் நேரம் வெட்கம் வந்து வீழும் விழிகள் தடுமாறும் வெட்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி
துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிறது மனசு,
தோழி மணமாலை காதலின் பரிசு.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிறது மனசு.
நாசவட்டு பூவால உன்னையத்தான் சுத்தாத சுத்தா இருக்கேன்ல.
மாசமா வேற இருக்க, சுத்தாதடி.
ஆனா இந்த உருவத்துக்கு மாசமா இருந்தா அப்படி தாண்டி இருக்கும்.
மாசமா உள்ள பொம்பளை இப்படி புரி தள்ளுறீ நீ.
பொம்பளை ஒரு அமைப்பா இருக்க வேணாமாடி. இரு ஏமா, இது என்னமா வானத்தை பாத்துக்கிட்டு போகுதே ஏமா?
இப்போ கரெக்டா இருக்கா?
இன்னும் கொஞ்சம் இன்னும்
ஓகே,
ரொம்ப கீழே வந்துருச்சு.
இப்போ ஓகே.
ஊரே சிரிக்குது உன்னை பார்த்து. மேல ஒரு துப்பட்டா மாதிரி போடுறதுல
ஏய் இந்தாடி, ஏய் இங்க வாடி, எடுவட்ட முண்டை,
என்ன மாமா?
பக்கத்துல போடி.
இந்த உனக்காக இந்தாடி
சிட்டம்
திட்ட போட்டு கொண்டாந்து கொடுத்துருக்கோம், சும்மா இல்ல.
படி. ஏய் என்னடி படிக்கிற தூக்குற?
டி அழகேசன் ஹார்மோனியம் கோவில்பட்டி அன்போனார் அவர்களுக்கு கே பழனி முருகேசன் அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்னா சேதுராமன் இவர்கள் மூன்று பேரும் இணைந்து டி கோவில்பட்டி டி அழகேசன் ஹார்மோனியம் அன்போனார் அவர்களுக்கு நானூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு பெருமைப்படுத்துகிறார்கள்.
மற்றும்
அழகர்சாமி கடம்பனந்தல் அன்புறவங்க சார்பாக நூத்தி ஒரு ரூபாய். அது யாருக்கு?
உனக்குதான் உனக்குதான்
எனக்கு நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு பெருமைப்படுகிறார்கள். சிவா வெளிவயல் அன்புறவங்க சார்பாக நூத்தி ஒரு ரூபாய் எனக்கு தானே, எனக்கு அன்பளிப்பு பெருமைப்படுகிறார். எனக்கும் அன்பொன்னாருக்கும் அன்பளிப்பு பெருமைப்படுத்திய அத்தனை அன்பு நன்றி நன்றி என்று வணக்கம்.
அருமை உள்ளங்களுக்கு எங்களுக்கு கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி என்ற வணக்கம்.
ஐயோ பறவையில வந்துருச்சு.
என்னாச்சு?
ஒரே வரட்ட வரட்டிடுமா?
அப்படியா? வெட்டுலாமா?
ஏய் என்ன என்ன கிண்டல் பண்றியா நீ?
அம்மா நீங்க தான் ஐயோ வந்துச்சு.
அதுக்காக ஐயோ மறுபடியும் சொல்லு.
ஐயோ
தனியா எங்கிட்டாவது பிள்ளை வந்தா பயந்து வச்சிருக்கடி. ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலம். அந்த பாவாடை பின்னாடி கிழிஞ்சிருக்கடி. ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலம். வாடி ரோஜா.
இருங்கப்பா, மறுபடியும் நீ இடுப்பாட்டு அவள மாதிரியே நீ ஆட்டணும். ஊரறிய பேரெடுத்த வீரமுத்து பொண்ணு, உனக்காக தவம் ஜனித்த வாழையில கண்ணு. பால்வாடியில பிள்ளைங்க ஆடுங்கல்ல, எப்படி ஆடுங்க பள்ளிக்கூடத்துல? நம்மள
ஏம்மா இவளுக்கு இடுப்பு இருக்கு, எனக்கு இடுப்பு எங்க இருக்குன்னே தெரியல.
இல்லடி, பள்ளிக்கூடத்துல உன்னை ஆண்டு விழாவுக்காக ஆட சொல்லிருப்பாங்கல்ல, அப்ப எப்படி ஆடுன?
ஏம்மா அப்ப இடுப்பு மாதிரி இருந்துச்சு, இப்ப வந்து இது உரல் மாதிரியே இருக்கு.
வேணாண்டி, வேலி விளைச்சால தவ முடிவு வரக்கூடிய இடம். அப்படி யாராவது வந்தார்கள் ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுங்க.
சரிங்கம்மா, போலாமா?
போலாமா?
சோ.